அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த தலைப்பு. அவசியம் இந்த வீடியோவை பார்க்கிறவங்க வெறும் வீடியோவை மட்டும் பார்க்காம விட்டுட்டு பார்க்கறத விட்டுட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஜோதிஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபாலோ பண்ணா வெற்றி கிடைக்கும். கேட்கறத விட கேட்கறதுல இருபது பர்சன்டேஜ் வெற்றி கிடைச்சிரும். நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன், உனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருதுப்பா அப்படின்னா ஒரு ஜோதிஷத்தை போய் கேட்கிறோம். நான் ரொம்ப தடுமாறுற சாமி, எனக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, கடன்ல தத்தளிக்கிறேன், வீடு கட்டணும்னு நினைச்சேன், வீட்டுல கடன் வாங்கிட்டேன், வீடு கட்ட முடியல, இல்ல கல்யாணம் பண்ண முடியல, குழந்தை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனையின் காரணமா ஜோதிடரை போய் பார்க்கணும். அப்ப அந்த ஜோதிடர் சொல்றாரு, கவலைப்படாத, அடுத்த வாரம் நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றாருன்னா முப்பது சதவீதம் உங்களுக்கு நல்லது நடந்துடும். அந்த ஒரு வாக்கு எப்படி கெட்டதே நடக்கிறதாவே இருக்கட்டுமே, கடன்ல வந்து முழுக போறீங்க அடுத்த வாரம் அப்படின்னா இவரு சொன்ன ஒரு வார்த்தை அந்த அசிரிதி, அந்த அஸ்வினி தேவர்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிடும். என்னடா இவன், இவன் ஜாதகத்தை இவன் சாஸ்திரம் படிச்சவன், ஜோதிஷம் படிச்சவன் இப்படி சொல்லிட்டானே போ. ஆனாலும் உங்க கர்மான்னு ஒண்ணு இருக்கு, உங்க விதி ஒண்ணு இருக்கு, அதுக்கு பலன் கொடுக்கணும். இருந்தாலும் அந்த விதி இவருடைய பிளான் படி அந்த பாதி கர்மாவை பாதி விதியை மா மாற்றக்கூடிய வல்லமை ஜோதிஷத்தில் ஜோதிடர்களுக்கு இருக்கு. சரி, இது ஒரு முப்பது சதவீதம் போயிட்டா இப்ப அர்த்தம் ஜோதிடர் சொல்லுவார், நீ இந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போடு அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த நாள் இது தள்ளி போடக்கூடாது, அடுத்த நாளே நம்ம கிளம்பி போய் அந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்க போடணும். பக்கத்துல இருந்த அந்த கோயில் ரொம்ப தூரமா இருக்குங்க, நான் என்ன பண்றது அப்படின்னா அந்த சாமி இந்த உருவத்துல இங்க இருக்கும். இப்போ வந்து திருத்தணியில போய் முருகனை விளக்கு போடணும்னா நம்மளால கிளம்பி போக முடியலன்னு வச்சுப்போம். மலேசியாவில இருக்கோம் சார், நாளைக்கு நான் எப்படி திருத்தணி போறது? உங்க ஊர்ல முருகன் கோயிலுக்கு போங்க, அங்க போய் முருகா திருத்தணியில இருக்கிற முருகன் நீ இங்க இருக்க நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு விளக்க போடுங்க. இன்னும் ஒரு முப்பது சதவிகிதம் உங்களுக்கு வந்த மைனஸ் மாறிடும். அப்ப மீதி நாற்பதே சதவீதம் தான். இப்ப உங்களுக்கு எவ்வளவு லாபம் ஆயிட்டு பாருங்க, ஃபார்ட்டி பர்சன்ட் தான். இப்ப கண்டிப்பா கடன் அடைச்சிடலாம், கல்யாணம் ஆயிடும். என்ன நினைச்சு போன அது நடக்கும். உன் விதியை உன்னால வெல்ல முடியும். இந்த நாற்பது சதவீதம் மார்க் நம்மளால எடுக்க முடியாதா? ஜஸ்ட் பாஸ் பண்ண முடியாதா? சில விஷயத்தை மாத்தி யோசிக்கணும், அவ்வளவுதான். சரிதானே இப்ப நான் பேசுறது? இப்ப இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா விரயமா ஆதாயமான்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துருவோம். விருச்சக ராசி.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் எத்தனைங்க, விரயம் எத்தனை, ஆரோக்கியம் எத்தனை, அனாரோக்கியம் எத்தனை, ராஜபூஜிதம் எத்தனை, ராஜ கோபம் எத்தனை, சுகம் எத்தனை, துக்கம் எத்தனை அப்படின்னு பார்க்க போறோம். என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு தனிப்பிறவி. ஏன்னா அவங்கள வந்து இதுதான் இவங்க நினைக்கிறாங்கன்னு ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண முடியாது. ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள அடங்காமல் இருப்பவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அவங்க மேல ஒருத்தவங்க விருப்பப்பட்டுட்டாங்கன்னா அவங்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடியவர்கள். அவங்கள வெறுத்தாங்கன்னா இவங்க அதை விட அதிகமாக வெறுக்கக்கூடியவர்கள், திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாவசு வருஷம் யோகமா யோகம் இல்லையா பார்க்க போறோம். அதுல முதல்ல ஆதாயம். பாத்தீங்களா, என் முகம் டக்குன்னு டவுன் ஆயிட்டு பாத்தீங்களா? காரணம் என்ன? கடவுள் மேல எனக்கே கோபம் வருது. இப்ப இந்த விருச்சிக ராசி பிள்ளைங்களாம் என்ன பண்ணாங்க, ஏன் அவங்களுக்கு ஆதாயத்தை எப்படி டக்குன்னு கம்மி பண்ணிட்டீங்க? இந்த ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லாங்குவேஜ் பேப்பர் வரும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா மார்க் ரொம்ப லோவாயிடும். எதிர்பார்க்காத பேப்பரெல்லாம் நல்ல மார்க் வந்துடும், எதிர்பார்க்குற பேப்பரில் டக்குன்னு மார்க் குறைஞ்சிரும். நிறைய பேருக்கு சயின்ஸுக்கும் ப படிப்புக்குமே ரொம்ப தூரமாக இருக்கும். அது மாதிரி தான் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் இந்த வருஷம் பிரம்மனோட எழுத்து எப்படி இருக்குன்னா ரெண்டு ரெண்டே ஆதாயம் தான். இந்த ரெண்டையுமே நம்ம விட மாட்டோம்ல. ரெண்டு ஆதாயம் எங்க கிடைச்சாலும் நாம தான் அதை எடுக்க போறோம். ஜாக்பாட் ரெண்டு இருக்கு. அதிகபட்ச ஜாக்பாட்னா எத்தனைங்க இருக்கும்? பதினாலு கிடைக்கும். ஆனா நமக்கு ரெண்டு தான். ஆனா ரெண்டையும் நம்ம விடக்கூடாது. இந்த ரெண்டுல பதினாலு நம்ம சக்சஸ் பண்ண முடியும். ஆதாயம் ரெண்டு, விரயம் பதினாலு. பதினாலு விரயம். நம்ம நிறைய விரயத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க உடனே பயப்படலாம், என்னங்க இது, நாங்களே ஏதாவது ஒண்ணு கிடைக்குமா நடக்குமான்னு பாக்குறோம், நீங்க பொசுக்குன்னு விரயம் வருங்கிறீங்களே அப்படின்னு. நல்லா தெரிஞ்சுப்போமே, விரயம் எப்படி? நமக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது கூட விரயம் தான். கம்பல்சரி இந்த வருஷம் விசுவாவசு வருஷத்துல நிறைய சேவிங்ஸ் பண்றதுக்காக ஐடியா பண்ணுங்க விருச்சிக ராசிக்காரர்கள். இஎம்ஐ கட்டுறதுக்காக ஐடியா பண்ணுங்க. ஏற்கனவே பல பேர் இஎம்ஐல இருப்பீங்க, கொஞ்சம் கூடுதல் இஎம்ஐ இன்னும் கொஞ்சம் வச்சுங்க, தப்பு இல்லை. கடவுள்கிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் கேட்காதீங்க, நான் கடன்லாம் முழுசா அடைச்சிட்டு நான் ரொம்ப நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சிட கேட்டுறாதீங்க, அவர் கொடுக்க மாட்டார். அதனால நான் பொதுவாகவே சொல்லுவேன், கடன் இருக்கக்கூடிய ராசிகள்ல விருச்சிக ராசி மூணாவது இடத்துல இருக்கும். அதனால உங்களுக்கு விரயத்தை எப்படி கொண்டு போகணும், நமக்கு பிடிச்சதை செலவு பண்றதுக்காக விரயம் வருது அப்படின்னு நினைச்சிங்க. டூ வீலர் வாங்கலாம், ஃபோர் வீலர் வாங்கலாம், இடம் வாங்கலாம், ரிஜிஸ்டருக்கு கொஞ்சம் ரிஜிஸ்டர் ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
வாகன சம்பந்தமான மெக்கானிக்கல் பிரச்சனைகள் ஏற்படலாம். அது மாதிரி வீட்டில் ஏசி இது மாதிரி எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளங்கள் ஏற்படலாம். அப்போ அதை மாற்ற வேண்டிய கட்டாயம். இது இப்படி ஒரு விரயமா வச்சுப்போமே, நல்ல விரயமா வச்சுப்போம். நமக்கு இப்படி ஏசி வேணும் இல்லை, ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. அதனால பதினாலு விரயம். பணத்தை பார்த்து சேவ் பண்ணிடுங்க. இஎம்ஐ கட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம கையில ஒரு நூறுரூவா இருக்கு, அப்பா நூறுரூவா கிடைச்சிருச்சுப்பா நிம்மதியாக வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம்னு நினைச்சு கிளம்பாதீங்க. நூறுரூவாய்க்கு செலவை ரெடி பண்ணிட்டு கிளம்புங்க. கடவுள் அந்த செலவை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் தான் விரயத்தை கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனால இப்படி பிளான் பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. ஆரோக்கியம் மூணு ஆரோக்கியம், உடம்பு கவலைப்பட வேணாம். உடல் நலத்துல பெரிய பிரச்சனைகள் இந்த வருஷம் வராது. பெரிய பிரச்சனைகள் இருந்து தீர்வு ஏற்பட்டுடும். உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த வியாதிகள்லாம் கண்ணு காணாம ஓடிவிடும், எந்த ப்ராப்ளம் வராது. மன உளைச்சல் தான் கொஞ்சம் இருக்குமே தவிர உடல் ப்ராப்ளங்கள் வராது. அனாரோக்கியம் பூஜ்ஜியம், வெரி குட். மருத்துவ செலவு பெரும்பகுதி இல்லை, வாய்ப்பே இல்லை. தலைவலி மட்டும் வரும். நல்லா ஹாட் வாட்டர் குடிங்க, ஹீட் வாட்டர், ஹாட் வாட்டர், ஓகேவா? ஆமா, சுடுதண்ணி குடிங்க, நல்லது. ராஜ பூஜிதம் அஞ்சு, அரசாங்கத்தின் மூலமாக யோகங்கள். நமக்கு எதிர்பார்ப்புகள்ல வந்து கொஞ்சம் குறைவுகளை வச்சுக்கிறது நல்லது. ராஜ கோபம் ஆறு, அடேங்கப்பா, கோபத்துக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லைங்க. ஆறு கோபத்தை கொடுக்குறான் ஆண்டவன். ஆறா பெருவுன்னுவான். யாரை கண்டாலும் பிடிக்காது. ஏன்னா நமக்கு எதிராகவே எல்லாருமே செயல்படுவாங்க. இந்த ஒன்றிணைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால அந்த ஒன்றிணைத்து வாழ வேண்டும். அப்போ ஒரு கோபத்தை குறைச்சிக்கணும். அதுல ராஜ கோபம் ஆறு இருக்கு. பொசுக்கு பொசுக்குன்னு வார்த்தை, மூக்குல கோபம் வரும்னுவாங்க, மூக்கு மேல கோபம் இருக்கியா அப்படின்னுவாங்க. அதான் விருச்சிகத்துக்கு. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராஜ கோபம். நீங்க படுறது எல்லாமே நல்ல கோபம் தானே, நியாயம் தானே. ஒரு பக்கம் தப்பு நடக்குதுன்னா கோபப்படுறீங்க, இதுல என்ன இருக்கு? எல்லாரும் உலகமே நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. எவன் கேட்கறான்? ஒன்னும் கேட்க மாட்டான். ஒரு வீட்டுல உள்ள பிள்ளைகளே கேட்காது. அதுக்கு மேல அப்ப கோபத்தை படுற மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி சுகம் மூணு, துக்கம் மூணு. ஆக சுகம் துக்கம் தலா மூணு. அதனால கவலைப்பட வேண்டாம். கடவுள் உங்களை தராசு மாதிரி வச்சிருக்கார். இதுல ஆதாயத்தை மட்டும் கம்மி பண்ணிட்டார், விரயத்தை அதிகமா கொடுக்குறார். ஆனாலும் நீங்க ரொம்ப தில்லான பர்சன். அதனால இது எப்பேற்பட்ட விரயமா நம்ம மாத்தணும், சுப விரயமா மாத்தணும். நம்ம இப்பயே பிளான் போட்டுடணும். இந்த வருஷம் எதையெல்லாம் இப்ப நீங்க சொல்லுவாங்கல்ல, ஐயோ இந்த வண்டியை வச்சே ஓட்டிப்போம், இந்த காரை வச்சே ஓட்டிப்போம், இந்த ப்ரெஷ்ஷை வச்சே ஓட்டிப்போம், இதெல்லாம் கிடையாது. ப்ரெஷ்ஷை மாத்துவோம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடணும். பேஸ்ட் போயிட்டா உடனே பேஸ்ட் வாங்கணும். ப்ரெஷ் போயிட்டா சின்னதுலேருந்து சப்பல், பழைய சப்பல் சார் எனக்கு இப்போ மாற்ற விருப்பம் இல்லை சார், அதை மாத்திருங்க. இதுதான் விரயம். இல்லைன்னா அது நேரம் பார்த்து நம்மளை காலை வாரி விட்டுரும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. விருச்சக ராசியை பொறுத்தவரை முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க.
முடிஞ்சா திருத்தணி முருகப்பெருமானை அதிகமா வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விசுவாவசு வருஷம் பல வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, ஆதாயம் விரயம் பார்த்தோம். இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதும் விரயத்தை குறைப்பதும் நம்ம கையில தான் இருக்கு. ஒவ்வொரு தமிழ் வருஷமும் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கு தான் வருஷ பிறப்பு நடக்குது. சூரிய பகவான் பிரவேசம் அடைகிறார். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ராசிக்கும் சூரியன் பார்த்துட்டு வர்றார். இந்த வருஷத்துல ஒருத்தவங்களையும் விடமாட்டார். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ராசிக்குள்ள போவார். வைகாசி மாசம் சித்திரையில மேஷத்துல இருந்தா வைகாசியில ரிஷபத்துக்கு போயிடுவார். பன்னெண்டு மாசமும் பன்னெண்டு ராசியை பார்த்துட்டு வர்றார். அப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் கொடுக்கிறார். தயவு செய்து ஒவ்வொரு மாசம் அந்தந்த மாசத்தில் உங்களுடைய பலத்தை அதிகப்படுத்துங்க. சித்திரையாக இருந்தால் மேஷத்தில் நல்ல பலத்தை அதிகப்படுத்துங்க, பணத்தை அதிகப்படுத்துங்க, பலத்தை அதிகப்படுத்துங்க. வைகாசி மாசத்துல ரிஷபராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் ஆனி மாதம், ஆடி மாதத்தில் கடக ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் ஆவணி மாதம், புரட்டாசி மாதத்திலே கன்னி ராசிக்காரர்கள், ஐப்பசி மாசத்திலே துலா ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்கள் கார்த்திகை மாதம், மார்கழி மாதத்திலே தனுர் ராசிக்காரர்கள், தை மாதத்திலே மகர ராசிக்காரர்கள், மாசியிலே கும்பராசிக்காரர்கள், மீனத்திலே பங்குனி ராசிக்காரர்கள். இந்த பன்னெண்டு பங்குனி மாதம் மீனராசிக்காரர்கள் எப்படி மாத்திட்டோம் பார்த்தீங்களா? மாசி மாசம் கும்பராசி, பங்குனி மாசம் மீனராசிக்காரர்கள். இந்த ஒவ்வொரு மாசமும் நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க. இந்த மாசத்துலலாம் சூரியன் உங்க இடத்துல வந்து உட்காருவார். இந்த மாசத்துல நாம என்ன பண்ணணும்? இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதற்கு இதான் நமக்கு வாய்ப்பு. புகழை தேடணும், பேரை தேடணும், கௌரவத்தை தேடணும். நீங்க தேட ஆரம்பிச்சா நீங்க தேடுறது கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தெய்வ பலத்தால் பன்னெண்டு ராசிக்கும் ஆதாயம் அதிகமாக இருக்கட்டும். வருஷத்திலே ஒரு கணக்கு போடுறாங்க. இந்த வருஷம் ஆதாயம் அறுபத்தி அஞ்சு, பன்னெண்டு ராசியும் கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, விரயம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது. சோ உலகம் சேமமாக தான் இருக்க போகுது. மக்கள் மனசுல இருக்கிற கவலைகள்லாம் நீங்க போகுது. மனசு நம்பிக்கையோடு இந்த வருஷத்துல எல்லாரும் சந்தோஷப்பட போறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.